இந்தியாவில் தற்போது தேசிய நெடுஞ்சாலை சுங்க சாவடிகளில் சுங்க கட்டணம் வசூலிக்கும் ஃபாஸ்டேக் முறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஃபாஸ்டேக் முறையில் குறிப்பிட்ட சுங்க சாவடியை கடப்பதற்கு மாதாந்திர பாஸ் கட்டணம் ரூபாய் 430 மற்றும் வருடாந்திர பாஸ் கட்டணம் ரூபாய் 4050 இருந்தது. இந்நிலையில் தற்போது மத்திய அரசு இந்த சுங்க கட்டணத்தை மாற்றியமைத்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து சுங்க சாவடிகளை கடக்கும் வண்ணம் ஒரு ஆண்டுக்கான பாஸ் கட்டணத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது தனிநபர் வாகன உரிமையாளர்கள் ஆண்டுக்கு ரூபாய் 3000 மற்றும் 15 ஆண்டுக்கு ரூபாய் 30,000 என பாஸ் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மத்திய அரசு இந்த ஒரு ஆண்டிற்கான பாஸ் முறையை விரைவில் கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும் நிதின் கட்கரி நேற்று ரைசிங் பாரத் சுமித் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டார். அங்கு அவர் புதிய சுங்க கட்டண முறை பற்றி பேசினார். நாங்கள் ஒரு புதிய கொள்கையை கொண்டு வருகிறோம். இது சாதாரண மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும். சுங்க கட்டணம் வசூலிக்கும் முறையை மாற்றுகிறோம். இதை பற்றி நான் இப்போது அதிகமாக சொல்ல முடியாது. ஆனால் இது அடுத்த 8 அல்லது 10 நாட்களில் அறிவிக்கப்படும் என்று நம்புகிறேன் என்று கட்கரி கூறினார். புதிய முறை அமல்படுத்தப்பட்ட பிறகு சுங்க கட்டணங்கள் குறைக்கப்படும் என்று கட்கரி உறுதியளித்தார். கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் பேசிய போது அவர் இந்த புதிய சுங்க கட்டண கொள்கை பற்றி குறிப்பிட்டார். இந்தியாவின் சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்த சுங்க கட்டணம் அவசியம் என்று அவர் கூறினார். அதே நேரத்தில் இந்த முறையை மக்களுக்கு ஏற்றதாக மாற்ற அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். 2008ஆம் ஆண்டு விதிகளின்படி தேசிய நெடுஞ்சாலையின் ஒரே பிரிவில் ஒரே திசையில் 60 கிலோமீட்டருக்குள் சுங்கச்சாவடி அமைக்கப்படக்கூடாது. தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் 2008 மற்றும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அனைத்து சுங்க சாவடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் சுங்க கட்டணம் வசூல் சமீபத்திய ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. 2023-24ஆம் ஆண்டில் வருவாய் ரூபாய் 64,809.86 கோடியாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட 35% அதிகம். 2019-20ஆம் ஆண்டில் வசூல் ரூபாய் 27,503 கோடியாக இருந்தது. இந்தியாவை பசுமை பொருளாதாரமாக மாற்றும் நோக்கில் கலப்பின வாகனங்களுக்கான GST வரியை குறைக்க கட்கரி விரும்புவதாக தெரிவித்தார். மேலும் நாட்டில் உள்ள 36 கோடி பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களை முற்றிலுமாக அகற்ற அவர் உறுதியளித்தார். கலப்பின வாகனங்களுக்கான GST வரியை 5% பிளெக்ஸ் என்ஜின்களுக்கு 12% குறைக்க நிதி அமைச்சகத்திற்கு பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து நிதி அமைச்சகம் பரிசீலித்து வருகிறது. இந்தியாவில் சாலை கட்டமைப்பு வேகமாக வளர்ந்து வருகிறது. இதற்கு சுங்க கட்டணம் ஒரு முக்கிய ஆதாரமாக உள்ளது.
அரசு சுங்க கட்டணத்தை வசூலிப்பதோடு மக்களுக்கு சிறந்த சாலை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். பெட்ரோல், டீசல் வாகனங்களை குறைத்து மின்சார வாகனங்களை பயன்படுத்த அரசு ஊக்குவிக்க வேண்டும். அப்போதுதான் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். இந்தியாவை பசுமை பொருளாதாரமாக மாற்ற முடியும். இந்த புதிய அறிவிப்பு வாகன உரிமையாளர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் சுங்க கட்டணங்கள் குறையும் போது அவர்களின் பயண செலவுகள் கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.